நடிகர் இல்லை, ஒரு தலைவர் இல்லை. சூப்பர் ஸ்டார் சூப்பர் ஸ்டார் தான், தளபதி தளபதி தான், தலை தலை தான். அவங்கவுங்க பட்டத்தை அவங்கவுங்க டைலாக்கே பணம் அல்லோ. அது ஒரு என்ன சூப்பர் ஸ்டார் தான் எப்பவுமே முன்ன. மற்றவங்கெல்லாம் ஊதி விட்ட மாரி காற்று ஓட்டமாக ஓடிடணும்.
lokeshkanagarajும் சூப்பர் ஸ்டார் rajinikanth இணைஞ்சு பார்த்தீங்கன்னா நடிச்சிருக்காங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
முடியும், அது யாராலும் முடியாது. மக்களுக்கு சேர வேண்டிய இடத்த போய் நல்லதாக சேர்ந்து கொடுப்பாரு. அதான் lokeshkanagaraj. இப்போ விக்ரம் எல்லாம் பார்த்தீங்க, அதில் எப்படி நல்ல ஒரு கருத்து ஏற்றணும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். 171 ரஜினி படம் பார்த்தீங்கன்னா ட்ரைலர் ரிலீஸ் ஆகுது, எப்படி பத்தி நினைக்கிறீங்க?
lokeshkanagaraj படம் ஏத்தாலும் எதா இருந்தாலும் ஹிட்டுதான். அதில் வந்து நம்ம தலை சூப்பர் ஸ்டார் நடிச்சுக்கிறாரு, இதெல்லாம் சொல்லே தேவையில்ல. வேற லெவலில் ஓடும். நம்ம என்ன அது விக்ரம் ஓட அது வேற லெவலில் ஓடும். அந்த வர போகிற படத்தில் ஒரு 2-3 டைலாக் இருக்குது, அந்த டைலாக்கே பணம் அல்லோ. அது ஒரு என்ன சூப்பர் ஸ்டார் தான் எப்பவுமே முன்ன. மற்றவங்கெல்லாம் ஊதி விட்ட மாரி காற்று ஓட்டமாக ஓடிடணும்.
lokeshkanagarajும் சூப்பர் ஸ்டார் rajinikanth இணைஞ்சு பார்த்தீங்கன்னா நடிச்சிருக்காங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இப்போ கமலோ lokeshkanagaraj நடிக்கிறப்ப படம் நான் பார்த்தீங்கல்ல, அதே மாதிரி அந்த சூப்பர் ஸ்டார் rajinikanthோ நம்ம lokeshkanagaraj ஏத்தாலும் எவ்வளோ வேற லெவலில் இருக்க படம்.
ம்
அதெல்லாம் சொல்லே தேவையில்ல. கமலஹாசனும் கூட டஃப் கொடுக்குது rajinikanth, அதோட நல்லா இருக்கும் படம்.
ம் அப்படின்றீங்க.
ஆமாம்,
ஓகே, நீங்க இதுல படத்துல என்னென்ன வரும்னு நினைக்கிறீங்க?
படத்தை பொறுத்தளவுக்கு அதிகமாக வாட்சியோட கதை தான் வரும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் மொபைலோட ஃபோன் அந்த கதை வரும்னு நினைக்கிறேன்.
ம் ம்
நெக்ஸ்ட் டைம் வந்து டைலாக்லாம் வேற லெவலில் இருக்குது. சூப்பர் ஸ்டார் வச்சு எப்போ சூப்பர் ஸ்டார் இருந்தாலே டைலாக் தான்.
ஓகே, இந்த சூப்பர் ஸ்டார் படத்துல என்ன மெசேஜ் அவர் சொல்ல வருவார்னு நினைக்கிறீங்க?
மக்களுக்கு நல்லதான் சொல்ல வருவார். வேற லெவலில் இருக்கும் படம் வந்து மக்களுக்கு வந்து மெசேஜ் சொல்கிற மாதிரி வேற லெவலில் இருக்கும். ஒரு நல்ல கதை எடுத்தா அந்த lokeshkanagaraj மட்டும் தான் முடியும், அது யாராலும் முடியாது. மக்களுக்கு சேர வேண்டிய இடத்த போய் நல்லதாக சேர்ந்து கொடுப்பாரு. அதான் lokeshkanagaraj. இப்போ விக்ரம் எல்லாம் பார்த்தீங்க, அதில் எப்படி நல்ல ஒரு கருத்து ஏற்றுன்னு போறாரோ அதேமாரி 171 அந்த படம் வேற லெவலில் கருத்துள்ள படமாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். நம்ம சூப்பர் ஸ்டார் ரசிக்க ஒரு நடிகர் இல்லை, ஒரு தலைவர் இல்லை. சூப்பர் ஸ்டார் சூப்பர் ஸ்டார் தான், தளபதி தளபதி தான், தலை தலை தான். அவங்கவுங்க பட்டத்தை அவங்க.